இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டுமாய் உங்களை சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி உள்ளவனாய் இருக்கிறேன். தேவன் தாமே இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தில் நாம் தியானிக்க வேண்டிய அவசியமான ஒரு சத்தியம் என்னவென்றால், இப்போது நாம் நிலவி கொண்டிருக்கக்கூடியதான இந்த மோசமான தொற்று நோய் காலகட்டங்களிலே நாம் எப்படி இருக்க வேண்டும், vedhagamam த்தில் இதை குறித்து ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத தான் நம்ம தியானிக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், vedhagamam த்தில் ஏற்கனவே இப்படி நோய்கள் எல்லாம் வரும், அழிவுகள் வரும் சொல்லப்பட்டிருக்கு, அதை எடுத்து பேச போறீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை இல்லை, நம்ம எல்லாருக்கும் அது நன்றாக தெரியும். புதிதாய் ஒருவேளை தேவனை பற்றியோ பைபிளை பற்றியோ தெரியாதவங்களுக்கு தான் இது எதுவும் தெரியாது. வேதத்தில் இவைகள் எல்லாம் முன்கூட்டியே எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக கடைசி காலத்தில் பூகம்பங்கள், கொடிய வியாதிகள், பஞ்சங்கள், இன்னும் பயங்கரமான இயற்கையினுடைய அழிவுகள் எல்லாமே வரும். இவைகளெல்லாம் ஒரு ஆரம்பம்தான். இதையே நாம் இந்த அளவுக்கு தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும் பட்சத்தில் வேதம் சொல்லக்கூடிய அவைகளெல்லாம் ஒருவேளை நடக்கும் என்று சொன்னால் அது பயங்கரமானதாக இருக்கும். மனுக்குலத்தினாலே அதை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு இருக்க போகிறது. வேதம் உண்மை என்பதற்கு இப்ப நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளே சாட்சியாகவும் இருக்கிறது. இவைகள் எல்லாம் vedhagamam த்தில் திட்டமும் தெளிவுமாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதை குறித்து நான் உங்களிடத்தில் இன்றைக்கு பேச போகிறது இல்லை. இதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அப்படியானால் இப்ப இருக்கக்கூடிய தொற்று நோயை நாம எப்படி பார்க்கிறோம், எப்படி அணுகுகிறோம், வேதாகம ரீதியிலே நாம் அதை அணுகிறோமா அப்படிங்கிறத குறித்து தான் பார்க்க போகிறோம். சில இடங்களிலே vedhagamam த்தில் இருக்கக்கூடிய சில வேத வசனங்களை சொற்சூழல் அறியாமல், அது எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது தெரியாம இப்ப இருக்கக்கூடிய அந்த தொற்று நோயை பற்றினதான தவறான எண்ணங்கள், போதனைகள் கிறிஸ்தவ சபை வட்டாரங்களே ஆங்காங்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி பேசப்பட்டு வருகிறது. அவைகளை நாம தகர்த்தெறிய வேண்டும். சிலர் வேதத்தை சரியாம புரிந்து கொள்ளாம, வேதத்தை சரியாக அறிந்து கொள்ளாமல் இவைகள் எல்லாம் தவறான முறையில போதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி என்ன தவறான முறைமையில இவைகள் போதித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தொற்று என்னை அணுகாது, நான் கிறிஸ்தவனா இருக்கிறேன், என்னை எப்படிங்க தொற்று அணுகும் அப்படிங்கிற ஒரு போதனை நிலவி கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் அதற்கு நாம என்ன செய்ய வேண்டியிருக்கு, தெளிவான விளக்கத்தை கொடுக்க வேண்டியிருக்கிறது. நீங்க கிறிஸ்தவனா இருக்கிறதுனால இந்த தொற்று உங்களை அணுகாதா?
யார் சொன்னா? யாராவது உங்களுக்கு அப்படி சொல்லி இருப்பார்கள் என்று சொன்னால் தயவு செய்து அதை நம்பாதீங்க. இந்த உலகத்துல நீங்க கிறிஸ்தவரா இருக்கலாம், ஏன் உண்மையிலே நல்ல தேவனுக்கு ஐக்கியமான ஆளா இருந்தா கூட சில பாடுகள், சில சுகவீனங்களை நாம என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. தவறில்லை, அது பாவம் இல்லை. நிறைய பேர் இதை தவறா புரிஞ்சுக்கிறாங்க. ஐயையோ எனக்கு ஒரு கொரோனா வந்துருச்சுன்னா அப்ப நான் ஒரு பெரிய பாவம் செஞ்சுட்டேனோ? இல்லை பிரியமானவர்களே, கிறிஸ்தவராய் நான் இருக்கிறதுனால இந்த நோய் வராது என்று சொல்லுவது வேதத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம் என்பதனுடைய வெளிப்பாடு. சிலருக்கு அபரிமிதமான விசுவாசம் இருக்கலாம், நான் அவர்களை தவறு சொல்லவில்லை. என்னை வந்து கொரோனா அண்டாது, நல்ல விசுவாசம்தான், அது ஒரு தேவன் மேல் வைத்திருக்கிறதான ஒரு நல்ல நம்பிக்கை, அதை நான் தவறு சொல்லவில்லை. ஆனால் அதை மீறி ஒரு வேளை உங்களுடைய வாழ்க்கையில இந்த தொற்று உங்களை அணுகிவிட்டால் அதை நீங்க எப்படி பார்க்க போறீங்க? ஐயையோ நான் வந்து விசுவாசத்துல குறைஞ்சு போயிட்டேன், அதனால இந்த தொற்று வந்து விட்டதா? அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறது, நான் பா அதனாலதான் எனக்கு வந்து இது வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை பிரியமானவர்களே, இவைகள் எல்லாம் மாற்றப்பட வேண்டும். நீங்க நல்லா பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். ஒன்று தீமோத்தேயுனுடைய புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நீ இனிமேல் தண்ணீர் மாத்திரம் குடியாமல் உன் வயிற்றிற்காகவும் உனக்கு அடிக்கடி நேரிடுகிற பலவீனங்களுக்காகவும் கொஞ்சம் திராட்சை ரசமும் கூட்டிக்கொள். நல்லா கவனிங்க, தீமோத்தேயுவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கிறது. அதன் காரணமாக அவருக்கு அடிக்கடி வயிற்று வலி பயங்கரமாக இருந்திருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் அற்புத அடையாளங்களை செய்யக்கூடிய ஒரு நபர். அவர் அவர் மாதிரி அற்புதம் செய்யல. அவருடைய கச்சைப்பட்டு குணமானவங்க இருக்கிறாங்க. ஆனா கூடவே இருக்கக்கூடிய தீமோத்தேயு, இந்த தீமோத்தேயுவினுடைய வயிற்று வலிக்காக அவர் என்ன செய்ய சொல்லுகிறாருன்னா, நீர் கொஞ்சம் திராட்சை ரசம் எடுத்துக்கொள்பா, தண்ணீர் மாத்திரம் குடிச்சுக்கிட்டு இருக்கிறார், திராட்சை ரசமும் நீ எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒன்றா இருக்கு. இதுல இருந்து முதலாவது நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளணும். நீங்க ஒரு கர்த்தருடைய பிள்ளையா இருந்தாலும் சில பலவீனங்கள், சரீர பலவீனங்கள் இருக்கலாம். ஒரு நோய் தொற்று உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு, இல்லை என்று நம்ம மறுக்க முடியாது. இன்னொரு ஒரு வசன ஆதாரத்தையும் நான் காமிக்கிறேன் பாருங்க. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். உங்கள் எல்லார் மேலும் வாஞ்சையுள்ளவனும் தான் வியாதிப்பட்டதை நீங்கள் கேள்விப்பட்டதினாலே மிகவும் வியாகுலப்படுகிறவனுமாய் இருந்தான். அவன் வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாய் இருந்தது மெய்தான். ஆகிலும் தேவன் அவனுக்கு இரங்கினார். அவனுக்கு இரங்கினதும் அல்லாமல் துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்கும் இரங்கினார்.
யாரை குறித்து பேசுகிறார்? எப்பாப்பிரோதித்து என்ற ஒரு நபரை குறித்து பேசுகிறார். இந்த எப்பாப்பிரோதித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலைக்குள்ள தேவனை பிரசங்கித்ததுனால சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறார். இந்த சிறைச்சாலைக்குள்ள அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு உதவி செய்யும் பொருட்டு எப்பாப்பிரோதித்து அந்த இடத்துல சபையாரால் அனுப்பப்படுகிறார். வந்த இடத்துல சிறைச்சாலைக்குள்ள அவருக்கு பெரிய வியாதி, அது சாதாரணமான வியாதி அல்ல, மரணத்திற்கு ஏதுவான ஒரு வியாதி. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் ரொம்ப துக்கப்பட்டுட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனாலும் கர்த்தர் ஒரு வழியாக கடைசியில எனக்கு இறங்கினார், ஆண்டவர் வந்து அவனுக்கு சுகத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்கிறாரு. இங்கே அவர் என்ன எழுதல, அவர் வந்து எப்பாப்பிரோதித்து ஒரு பெரிய பாவம் பண்ணிட்டான், இப்படி ஒரு நோய் அவனுக்கு வந்திருக்க கூடாது, இது ஒரு பெரிய சாபம் அப்படிதான் சொன்னாரா? இல்லை. இன்னொரு இடத்துல ஒரு நபரை நான் காய்ச்சலோடு விட்டு வந்திருக்கிறேன் என்று எழுதுகிறார். இவைகள் எல்லாம் இந்த உலகத்திலே சரீரப்பிரகாரமாக சில பலவீனங்களை, பாடுகளை, சுகவீனங்களை நாம் அனுபவிக்க வேண்டுங்க. அதுல நாம துவண்டு போய்விடக்கூடாது. அப்ப முதலாவது ஒன்றை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இது எதற்காக நாம ரொம்ப போதிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம்னா, சிலருக்கு ஓவர் கான்பிடன்ஸாக எனக்கு எதுவுமே வராதுங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்கிறாங்க. இது நல்லதுன்னு நீங்க நினைக்கலாம். ஒருவேளை ஒரு சின்ன சுகவீனமோ, ஒரு கொரோனா ப்ரா ப்ராப்ளமோ, ஒரு சின்ன ஒரு தொற்று, ஒரு கொரோனா பாசிட்டிவ் வந்துருச்சுன்னு அப்படி சொன்ன மாத்திரத்துல இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விசுவாசம் எல்லாம் உடைஞ்சு போயிருது. நான் இவ்வளவு தூரம் நம்பிக்கையா இருந்தேன், இவ்வளவு தூரம் தேவன் மேல் பற்றுதலா இருந்தேன், எனக்கு எப்படிங்க வரலாம்? பிரியமானவர்களே, அந்த மாதிரி ஒரு தவறான ஒரு அணுகுமுறையை தயவு செய்து விட்டு விடுங்க. இது வயிற்று வலி தீமோத்தேயுக்கு வந்திருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது என்று வேதத்துல வாசிக்கிறோம். மூன்று முறை தன்னை விட்டு அந்த முள் போக வேண்டும் என்று ஜெபிக்கிறார். அந்த முள் என்ன? அது அவருடைய சரீர பலவீனம். அவருக்கு ஒரு பெரிய பலவீனம் இருந்தது. சிலர் சொல்றாங்க அது கண்களிலிருந்து நீர் வடிந்து கொண்டே இருக்கக்கூடியதான ஒரு சுகவீனம்னு சொன்னாங்க. சிலர் என்ன சொல்றாங்கன்னா அது ஒரு குஷ்டரோகம் மாதிரியான ஒரு சுகவீனம். அவருக்கு வந்து சிறைச்சாலையில இருந்தா கூட அவரால் தனியா இருக்க முடியாது. ஆகவேதான் ரோமர்கள் சிறைச்சாலையில் அவர் இருந்தாலும் கூட உதவி செய்யறதுக்கு ஒரு நபரை அனுமதிச்சாங்க. அப்படி அனுமதிக்கப்பட்ட நபர்ல ஒருத்தர் தான் எப்பாப்பிரோதித்து. அந்த எப்பாப்பிரோதித்து கடைசியில அந்த தொற்றினாலே அவர் பாதிக்கப்பட்டு அவருக்கு சுகவீனம் வந்துருச்சு. இது எல்லாமே வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறத நாம பார்க்க முடியும். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்க, எனக்கு எதுவுமே வராது என்கிற அதீதமான ஒரு நம்பிக்கை அது உங்களை அவிசுவாசத்திற்குள்ளாக தள்ளிவிட ஒருபோதும் அனுமதிக்காதீங்க. ஒரு சுகவீனம் வந்து விட்டதா, பரவாயில்லை, கர்த்தருடைய சமூகத்துல ஜெபிங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் நான் சொல்றேங்க, இது யார் தப்பா எடுத்துக்கிட்டாலும் எனக்கு பரவாயில்லைங்க. நான் தேவனோட ஐக்கியமா இருக்கிறேன். நான் மரித்தாலும் பிழைத்தாலும் தேவனுக்கென்று பிழைக்கிறேன். ஒருவேளை இந்த தொற்றினால நான் மரித்தே போனா கூட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், I don't care about it. ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே நான் இருக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை. நான் மறுபடியும் பிறந்த ஒரு கர்த்தருடைய பிள்ளை. நான் கொரோனாவுக்கு பயப்படவில்லை, நான் மரிப்பதற்கும் பயப்படவில்லை, நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். நம்ம வாழ்க்கை அப்படித்தான் இருக்கணும். ஆனா இது தெரியாமல், இந்த சத்தியம் புரியாமல் சில இடங்களிலே நீ ஒரு கர்த்தருடைய பிள்ளை, உனக்கு இது வரக்கூடாது, வந்துருச்சுன்னா நீ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, ஏதோ தப்புல இருக்கிற அப்படிங்கிற மாதிரியான போதனை சில இடங்களில் இருக்கிறது. தயவு செய்து அதை நம்பாதீர்கள். வேதத்திலிருந்தே பார்த்தோம், சில இடங்களிலே சுகவீனங்கள் இருந்தது. அதுல இன்னொரு ஒரு ஆதாரத்தையும் காமிக்க முடியும். நீங்க பார்த்தீங்கன்னா எசேக்கியேல் ராஜா பழைய ஏற்பாட்டுல நமக்கு தெரியும். இந்த எசேக்கியேல் ராஜாவினுடைய வாழ்நாள் காலம், தேவன் எல்லாத்துக்கும் ஒரு வாழ்நாள் காலத்தை வச்சிருக்கிறார். அந்த வாழ்நாள் காலம் அந்த வாழ்நாள் காலம் முடியும் பொழுது எசேக்கியேல் ராஜாட்ட வந்து சொல்றாரு, ரைட்டு, உன் வாழ்நாள் காலம் முடிய போதுப்பா, நீ உன் வீட்டை ஒழுங்குபடுத்து, நீ மரிக்க போகிறாய். சொன்ன உடனே அந்த எசேக்கியாவினுடைய வாக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வியாதியில இருக்காரு. இந்த வியாதி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ மரண மரணிக்க போற. எசேக்கியா ராஜா ஒன்றும் தப்பு பண்ணல, அவருடைய வாழ்நாள் முடிய போகுது. அப்ப வாழ்நாள் முடிய போகும் பொழுது அந்த அந்த சரீரம் சாகணும்னா ஒரு உடல் சுகவீனம், ஒரு பலவீனத்தை தேவன் அனுமதிக்கிறார். அப்பதான் அது மறிக்க, அது சாக, அந்த சரீரம் சாகும். சிலர் என்ன நம்பிக்கையில இருக்கிறாங்க தெரியுங்களா? காய்ச்சல் வந்தா அது வியாதி, அது வந்து பெரிய ஏதோ பிரச்சனை, சாபம். ஆமா. ஆனா அதே ஒருத்தர் வந்து கிறிஸ்து கர்த்தருடைய பிள்ளை ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு பிரச்சனையானா அது ஒரு வியாதி இல்லை. எப்படியெல்லாம் நம்புறாங்க பாருங்க. காய்ச்சல், ஒரு தொற்று, இதெல்லாம் வந்து உடல் சுகவீனம் நம்பக்கூடிய ஒருத்தர் இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் சுகவீனம் இல்லைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்துல நாம இருக்கிற வரைக்கும் சில உடல் சுகவீனங்கள், பலவீனங்கள் அது நம்மை அணுகலாம். அதிலிருந்து நாம் என்ன செய்ய முடியும்? நாம வெற்றி கொண்டு அதிலிருந்து மேற்கொண்டு வர முடியும். ஒருவேளை என்னுடைய வாழ்நாள் நியமிக்கப்பட்டிருக்க இத்தனை வாழ்நாள் காலம் தான்ப்பா நீ வாழ போறேன்னா, ஒருவேளை இது என்னுடைய வாழ்நாள் காலத்துல ஒருவேளை மறிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு சுகவீனத்தினாலேயோ ஹார்ட் அட்டாக்னாலேயோ வேறு சில சுகவீனங்களால நான் மறிக்கவும் செய்யலாம் அல்லவா? நான் சந்தோஷமா அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்நாள் காலத்தை நான் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நம்ம எல்லாம் தைரியமா இருக்கலாம். அதனால மரணத்தை கண்டு தயவு செய்து பயப்படாதீங்க. இது முதலாவது இருக்கக்கூடியதான ஒரு மூட நம்பிக்கையா இருக்கு. சரி, இரண்டாவது என்ன மூட நம்பிக்கை நீங்க பாத்தீங்கன்னா, இந்த கொரோனா நோய் தொற்று இதெல்லாம் வந்தா ஒரு கர்த்தருடைய பிள்ளை மருந்து எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான போதனையை சுத்த விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மருந்து எடுத்துக்க கூடாது, சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடாது. சிலருக்கு அந்த மாதிரி ஒரு அபரிமிதமான விசுவாசம் இருக்குங்க. எனக்கு பிரியமானவர்களே, அதை நான் கொச்சைப்படுத்த விரும்பல. நீங்க தேவன் மேல் பற்றுதலா இருக்கலாம், ஆனால் அது மூட நம்பிக்கையா போயிடக்கூடாது. நல்லா கவனிச்சு பாருங்க, தேவன் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறார். சரி, நீங்க யோசிங்க, கர்த்தர் வேற எந்த விலங்குகளும் மற்ற எதுக்கும் இல்லாத அளவுக்கு அபரிமிதமான ஞானத்தை கொடுத்து, கரங்கள், நம்ம வேலை செய்வதற்கு கரங்கள், நாம நடந்து போவதற்கு கால்கள், சிந்திக்கிறதற்கு அற்புதமான நமக்கு கொடுக்கப்பட்டதான மூளை, இதெல்லாம் எதற்காக? இந்த உலகத்துல நாம வாழும் பொழுது நாம வேலை செய்யணும், நாம வேலை செய்ய வேண்டும், ஞானமாய் நடக்க வேண்டும். நீங்க பாருங்க, விலங்குகளை எடுத்துக்கொள்ளுங்க. எங்க வீட்டில் அடிக்கடி இந்த கீரி பிள்ளையை பத்தி எங்க தாத்தா எங்களுக்கு கதை சொல்லுவார். ரொம்ப நாங்கள் உட்காந்து உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்போம். இந்த கீரியும் பாம்பு பயங்கரமா சண்டை போடுன்னு சொல்லுவார். டெய்லி இந்த கதை தான் சொல்லுவார். ஆனால் சுவாரஸ்யமா கேட்டுக்கிட்டே இருப்போம். இந்த கீரி வரும்னு சொல்லுவார், பாம்பு வரும்னு சொல்லுவார், பயங்கரமா ரெண்டு சண்டை போடுன்னு சொல்லுவார். பயங்கரமா சண்டை போட்டு நாங்கள் ஆன்னு கேட்டுக்கிட்டே இருப்போம். இந்த கீரி என்ன பண்ணிரும், பாம்பை ஜெயிச்சிரும் பார். ஆனா இந்த பாம்பு பல சமயங்கள்ல கீரியை கடிச்சும் வச்சிருக்கும். பாம்பினுடைய விஷம் கீரிக்குள்ள போயிருக்கும். அப்ப கீரி சாகாதா தாத்தா அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் அடுத்து ஒரு கதையை சொல்லுவார். சொல்லி எங்களுக்கு ஒரு முக்கியமான உபதேசத்தை அவர் கொடுப்பார். என்ன சொல்லுவார்னா, இந்த கீரி பிள்ளை தன்னுடைய உடம்புல இருக்கிற விஷத்தை போக்கிக்கிறதுக்கு இந்த அரு அருகம்புல் அப்படின்னு சொல்லுவார். சிலருக்கு அது கேள்விப்பட்டிருக்கலாம், சிலருக்கு தெரியாம இருக்கலாம். ஏதோ அது ஒரு மூலிகையான ஒரு புல் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த அருகம்புல்ல போய் அதை என்ன செய்யுமா, சாப்பிடுமா. சாப்பிட்ட உடனே அதனுடைய உடம்புல அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி இந்த பாம்பினுடைய விஷம் அதை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அருகம்புல் சாரை கொடுப்பாரு. இதை குடிங்க அப்பதான் இந்த மாதிரி கதை ஒன்று சொல்லி அப்படி குடிக்கும் சொல்லும் பொழுது நாங்கள் என்ன செஞ்சிருவோம்னா குடிச்சிருவோம். இல்லை, எதற்காக சொல்லுகிறேன்னா, விலங்குகள் இயற்கையாகவே இந்த மாதிரியான சில இடங்களிலே தங்களை தற்காத்து கொள்ளுவதற்கு அவைகள் இப்படி செயல்படுகின்றன. தேவன் அதை அப்படித்தான் படைச்சிருக்கிறார். அதை விட மேலாக இருக்கக்கூடிய மனிதர்களாகிய நீங்களும் நானும் தேவ ஞானத்தை பெற்றவர்களா நாம் இருக்கிறோம். உண்மைதானே? அப்ப என்ன செய்யறோம்? ஒருவேளை எனக்கு இப்போ ஒரு ஜலதோஷம் வந்துருச்சுங்க. இப்ப நான் என்ன பண்ண போறேன்? இந்த ஜலதோஷம் நான் அதீதமான நம்பிக்கையில இருக்கிறேன், நான் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்க மாட்டேன், அப்படியே சுகமாகும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு நபராய் நாம இருப்போம்னு சொன்னா, இந்த ஜலதோஷம் அதிகமாகும் பொழுது ஒரு சுடுதண்ணி கூட வச்சு குடிக்க கூடாதா? நான் தான் கேட்கிறேன்.
சர்வசாதாரணமாக நாம பச்சை தண்ணியை குடிக்கிறதை விட்டுட்டு கொதிக்க வைத்த தண்ணியையும் அல்லது சூடாகவே அப்படியே தண்ணீரை குடிக்கக்கூடியவங்களா நாம இருப்போம். இதுக்கு பேர் என்னங்க? ட்ரீட்மெண்ட். ஜஸ்ட் ஒரு ட்ரீட்மெண்ட். நமக்கு தெரிஞ்ச ஒரு ஞானத்தை பயன்படுத்தி இந்த ஜலதோஷத்தை விரட்டுவதற்கு நாம செயல்முறைப்படுத்துகிறோம். அப்ப இது தப்புன்னு சொல்லிட முடியுமா? சொல்லக்கூடாது. இது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஞானம். அதே சுடுதண்ணியில கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாட்டியா இருந்தா என்ன பண்ணுவாங்க? மிளகை தட்டி போடுவாங்க. அல்லது பாலில் எடுத்து மஞ்சளையும் மிளகையும் தட்டி போட்டு அதை கொஞ்சம் குடிச்சு இந்த ஜலதோஷத்தை ஓட்ட முயற்சி பண்ணுவாங்க. அப்ப இதுக்கு பேர் என்னங்க? ட்ரீட்மெண்ட். இதே மிளகையும் மஞ்சளையும் ஒரு மாத்திரை மாதிரி ஒன்றில் அடைச்சு அதை அப்படி சாப்பிட்டுட்டா அது பாவமா? அதை பாலில் கலந்து சாப்பிட்டா பா அது ஐயோ அது ரொம்ப தப்பு, நாம் வந்து கர்த்தரை நம்பாம இப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னு சிலர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை பிரியமானவர்களே, அதை பாலில் கலந்து சாப்பிட்டா தப்பு இல்லைன்னு எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி அதை ஒரு மருந்து மாதிரி ஒரு சின்ன டியூப்ல அடைச்சி சாப்பிட்டா மட்டும் அதை எப்படி தப்பாகிவிடும்? இல்லை, கர்த்தர் நமக்கு கொடுத்த ஞானத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். சிலருக்கு இதுல உடன்பாடு இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க இருங்க. ஆனால் பலர் இதன் மூலமாக வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கறது இல்லை, வயசான பெற்றோர்களை அப்படியே வைத்து மரித்து போக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதனால கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு தாங்க அவமானம், தூஷண தூஷிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை போகிறது. பார்த்தீங்களா? பிளீஸ், இதெல்லாம் தவறு இல்லை. vedhagamam த்தில் இதற்கு நிறைய ஆதாரங்கள் நமக்கு இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய நம்ம வாஸ்தவ வசனம், அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொன்னாரு தீமோத்தேயுக்கு? பாருப்பா, அடிக்கடி நீ என்ன பண்ற, தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கிற வயிற்று வலிக்கு கொஞ்சம் திராட்சை ரசமும் குடித்துக்கொள். என்ன அர்த்தம்? அதன் மூலமாக உன்னுடைய வயிற்று வலி குணமாக வாய்ப்பு இருக்குங்கிறாரு. நாம் இதுக்கு முன்னாடி பார்த்தோம், எசேக்கியாவினுடைய சம்பவத்தை பார்த்தோம். எசேக்கியா ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, ஆண்டவரே நான் சாக போறேன்னு சொல்லிட்டீங்க, பிளீஸ் எனக்கு கொஞ்சம் வாழ்நாளை கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவர் என்ன பண்ணாரு? வாழ்நாளை அதிகப்படுத்தி கொடுத்துட்டார். அப்ப என்ன நடந்திருக்கும்? அவர் ஒரு சுகவீனத்துல படுத்திருக்கிறாரு. இப்ப சாக போற அந்த சுகவீனத்திலிருந்து ஆண்டவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நீ உயிர் பெற்று வந்து விடுவாய்ப்பா, எக்ஸ்ட்ரா பதினஞ்சு வருஷத்தை உனக்கு கொடுத்துட்டேன்னு சொன்ன உடனே அவர் குணமாகி வந்திருக்கணும்ல, வரல. ஏசாயா தீர்க்கதரிசி போய் என்ன தெரியுமா சொல்றாரு? ஆண்டவர் பதினஞ்சு வருஷத்தை இவருக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாரு, அதற்காக நீங்க என்ன செய்யுங்க, இவருடைய வியாதி போறதுக்கு அத்திப்பழ அடைய எடுத்து இவனுடைய உடம்புல போடுங்கிறாரு.
அத்திப்பழ அடையை எடுத்து அவர் உடம்புல வச்சாங்க, குணமாகி வந்துட்டார். இதுல இருந்து என்ன தெரிகிறது? ட்ரீட்மெண்ட் தேவன் அனுமதிக்கிறார் என்று தெரிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, தயவு செய்து மூட நம்பிக்கையாக உங்களுக்கு ஏதோ ஒரு தொற்று வந்துவிட்டால், இல்லை இல்லை நாங்கள் வந்து எந்த ஒரு மருத்துவமனைக்கும் போக மாட்டோம், எதையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு தயவு செய்து இருக்காதீங்க. சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு கொரோனாவே வராது அப்படின்னு மாஸ்க் போட்டு போடுறத கழட்டி போட்டுட்டு தான் தோன்றித்தனமாய் சுற்றி கொண்டு இருக்கிறத பார்க்குறோம். கேட்டால் நாங்கள் தேவன் மேல் பற்றுதலாக இருக்கிறோம். இல்லை, தவறு. தேவன் பாதுகாப்பார். அதற்காக நான் ரோட்டு நடுவில் போய் நின்றுட்டு லாரி வந்தாலும் என்னை ஏற்று நான் சாக மாட்டேன், அது என் மேலே ஏத்தாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாமா? ஆக ஒருவேளை தொற்று உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குங்க. ஜெபத்தோடு கூட நாம் இவைகளை செய்யும்படியாகத்தான் தேவனால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் அந்த ஞானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். சரி, மூணாவது இதில் இருக்கக்கூடியதான சில மூட நம்பிக்கைகள். இந்த கொரோனா போன்ற பயங்கரமான தொற்று சமயத்துல வரக்கூடியதான இந்த நிகழ்வுகள் உடனே ஆண்டவருடைய வருகை சமீபமாக இருக்கு, அந்தி கிறிஸ்து வந்துட்டான், இந்த மாதிரி ஜனங்களை பயமுறுத்தி இந்த மாதிரி ஊசி போட்டுக்காதீங்க, அந்த ஊசி தான் வந்து அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரை, இப்படி எல்லாம் சிலர் கதையை கட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப வேதனையா இருக்கு. நீங்கள் ஊசி போட்டுக்கொள்ளுங்க, போட்டுக்கொள்ளாமல் போங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இதையும் வேதாகமத்தோடு ஒப்பிட்டு நீங்க அதை சொல்லி போதிப்பது அது அது பயங்கரமான தவறு. பிரியமானவர்களே, அப்படி vedhagamam த்தில் சொல்லப்பட்ட எந்த ஒரு முத்திரையும் இதை குறித்து பேசவில்லை. அப்படி vedhagamam த்தில் எந்த ஒரு சத்தியமும் இல்லை. ஊசி போட்டு கொண்டுட்டா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரையாமா. நாம் எல்லாம் வந்து அந்தி கிறிஸ்துவுக்கு கீழே போயிட்டோமாமா. அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சி அமையக்கூடிய சமயத்திற்கும் இப்ப நடக்கக்கூடிய சமயத்திற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அந்த முத்திரை என்பது ஊசி இல்லை. தயவு செய்து யாரும் இந்த மாதிரியான போதனைகளை நம்பாதிருங்கள். இது ஒரு பயங்கரமான ஒரு மூட நம்பிக்கையாக இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. சரி, நாலாவது ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த நோய் தொற்றினுடைய சமயங்களிலே நாம் அதற்காக விதிக்கப்பட்டதான ஒழுக்க விதிகளை கடைபிடிக்க வேண்டும். பிரியமானவர்களே, எச்சரிக்கை. அரசாங்கம் ஒரு நோக்கத்திற்காக இவைகளை சொல்லுகிறது என்று சொன்னால் அதுல சில ஒழுக்க விதிகளை நாம கடைபிடிக்கும் பொழுது அதன் மூலமாக நம்மை தற்காத்து கொள்ள முடியும். உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டு முறைமைகளிலே நாம் ஆன்லைன்ல வழிபாடு செய்கிறோம் இப்போதைக்கு இந்த நோய் தொற்றின் காரணமாக. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை தானே நமக்கு வந்து என்ன இருக்கு, இந்த மாதிரி ஊரடங்கு போட்டிருக்கிறாங்க. அதனால நாங்க கூட்டமா என்ன செய்வோம், புதன்கிழமை கூடுவோம், சனிக்கிழமை கூடுவோம் என்று கூடி அதன் மூலமாக தேவனுக்கு நாங்கள் எல்லா விதத்திலும் பிரியமாய் இருக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிறாங்க. தவறு. தேவன் எப்பொழுதுமே இந்த சரீர பிரகாரமான எந்த முயற்சியையுமே அவர் பெரிய அளவில் அலட்டி கொள்ளுவதில்லை. நீங்க சரீர பிரகாரமாக நாங்க பாருங்க நூறு பேர் இவ்வளவு பிரச்சனைகள் மத்தியிலும் நாங்க கூடி வந்துட்டோம், அதனால தேவன் எங்கள் மேல் பிரியமாய் இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை பிரியமானவர்களே. நீங்க தேவனுக்கு பிரியமா இருக்கிறதுனா உங்களுடைய மனது, நீங்க எந்த அளவுக்கு சுயத்தை வெறுத்து கர்த்தரோடு ஐக்கியமா இருக்கிறீங்கிறத வச்சுதான் நீங்களும் தேவனுக்கும் இருக்கிற ஐக்கியம் இருக்கிறது. மறைமுகமாக நாமே நோய் தொற்றை பரப்புகிறவர்களா இருந்து விடக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ஊரடங்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது, கொஞ்ச காலம் இருக்க போகிறது. நாம நமக்கு அநேக டெக்னாலஜி நமக்கு உதவியாக இருக்கிறது, ஆன்லைன்ல நாம கூடுகிறோம். அல்லது இடைப்பட்ட நாட்களிலே நாம எப்படியாவது கூடியே ஆகணும்னா ஒரு நல்ல ஒரு இடைவெளி விட்டு கூட முடிந்தால் நீங்க கூடுங்க. இல்லைன்னா ஊரடங்கு இரு இல்லை, அதனால் நம்ம பழைய மாதிரியே நாங்கள் எப்படியாவது ஆராதிச்சிட்டோம், சபை கட்டடத்தை நாங்கள் பாருங்க நாங்கள் நிரப்பிட்டோம், ப்ளீஸ் மீண்டும் அந்த தவறை நீங்க செய்யாதீங்க. நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாமே தீங்கிழைத்து விடக்கூடாது. அதனாலதான் முன்னாடியே ஒரு பாயிண்ட் உங்களுக்கு நான் வச்சேன், நமக்கு தொற்று வராது என்கிற அதீதமான நம்பிக்கை தவறான நம்பிக்கை. அப்படி எந்த ஒரு நம்பிக்கையும் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. சுகவீனம் நமக்கு வரலாம், தொற்று வரலாம், எச்சரிக்கை உணர்வோடு நாம் இருக்கணும். எனக்கு வரவே வராது என்று சொல்லுவது கூட ஒரு வகையில அதீதமான பெருமையான காரியமா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருக்குமே இந்த சுகவீனம் வந்திருக்கிறது. vedhagamam த்தில் அநேகருக்கு இந்த சுகவீனம் இருந்திருக்கிறது. அப்ப நமக்கு வரவே வராது என்று நினைத்து கொண்டு கூட்டம் கூட்டமாக கூடுவதை நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? தவிர்க்க வேண்டியிருக்கிறது. பயப்படாதீங்க, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நம்மை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். அதே சமயத்தில் நாம செய்ய வேண்டியவைகளை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? செய்ய வேண்டியிருக்கிறது. சரி, கடைசியாக ஒரே ஒரு வசனத்தை வாசித்து இதை நான் நிறைவு செய்கிறேன். சங்கீதம் தொண்ணூறு பனிரெண்டாவது வசனத்தை பாருங்கள். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும்.
ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தைங்க. நம்ம வீடுகளிலே சுவர்களிலே ஒட்டப்பட வேண்டிய ஒரு அற்புதமான வாசகம். நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரா? ஞானவான்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரா? ஆனால் நாம எதை விரும்புவோம் தெரியுங்களா? ஞானவான்களாய் நான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறதை விட இந்த பணத்தை விரும்புகிறோம், ஆசீர்வாதத்தை விரும்புகிறோம், சுகத்தை விரும்புகிறோம். இதைத்தான் நாம் விரும்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஞானத்தை விரும்புங்க. வேதம் சொல்லுகிறது, அந்த ஞானவான்களை நம்ம மாறணும்னா ஒரே ஒரு குவாலிட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அது? ரொம்ப அற்புதமா இருக்கு பாருங்க. நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். அப்ப கடைசியாக இந்த கொரோனா மூலமாக நாம என்ன கற்றுக்கொள்ள முடியும்னு சொன்னா, என் வாழ்க்கை நிலை அல்ல அப்படிங்கிறத ஆண்டவர் மீண்டும் மீண்டுமாய் நமக்கு உணர்த்தி கொண்டு இருக்கிறார். இன்னும் நான் நூறு வருஷம் வாழுகிறது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி அந்த அதீத நம்பிக்கையில என் வாழ்நாளை நான் கடத்தி கொண்டு இருக்கிறேன். பிரியமானவர்களே, நேற்றைக்கு இருந்தவர்கள் இன்றைக்கு நம்மோடு கூட இல்லை. இன்றைக்கு இருக்கிறவர்கள் நாளைக்கு இருக்கிறார்கள் என்பதற்கு எந்த நிச்சயமும் இல்லை. எவ்வளவு பெரிய செல்வ சீமான்களும் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள், சாதாரண வர்க்கத்தினரும் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள், கர்த்தருடைய பிள்ளைகளும் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள், தேவனுடைய வல்லமையுள்ள ஊழியர்களும் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மரணம் எப்போ வேண்டுமானாலும் சம்பவிக்கும். ஆகையால் நான் செய்ய வேண்டிய ஒன்று, என் நாட்களை எண்ணக்கூடிய அறிவு. எனக்கு அதிக நாட்கள் இல்லை என்கிற அறிவு தான் என்னை பாவம் செய்ய ஊக்குவிக்காது. நான் இந்த உலகத்தில் அதிகமான சொத்துக்கள் பொருள்கள் மேல் என் கண்களை அது பதிய விடாது. இந்த கொரோனா போன்ற தொற்றுகளை எந்த விதத்திலும் என்னை பயப்படுத்தி விட முடியாது. நான் சோர்ந்து போய்விட மாட்டேன். ஏதோ ஒரு சுகவீனம் வந்தா கூட நான் தைரியமா அந்த இடத்துல இருக்க முடிகிறது. ஏன் தெரியுங்களா? நான் ஞான இருதயம் உள்ளவனாய் மாறுவதற்கென்று நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறேன். இந்த எண்ணம் தான் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு எண்ணம். பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்தில் இந்த நோய் தொற்று இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இது நிச்சயமாய் உதவி செய்கிறது. ஆக ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம். சில மூட நம்பிக்கைகளுக்குள்ளாக விழுந்து நாம தவறி போய்விட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டுமா இதே போல ஒரு சத்தியத்தோடு உங்களை சந்திக்கிறேன். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.